Hi friends, welcome back to Appu Dheva channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். என்ன காரணம்னா எனக்கு ஒர்க் இருந்தது. அப்புறம் உங்களுக்கே தெரியும் வெயில் வந்து ஓவராக இருக்குது, அதனால தான் போட முடியல. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோலாம் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி கூட நான் இந்த வீடியோ போடுறதுக்கான ரீசன் என்னென்னா, எனக்கு மனசு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. எதனாலன்னு கேட்குறீங்களா? இப்போ ஃப்ளைட் கிராஷ் ஆச்சு இல்லையா அகமதாபாத்தில், அதாவது குஜராத்லேருந்து கிளம்புன அந்த ஃப்ளைட் வந்து அடுத்த ஒரு பத்து செகண்டுக்கு பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டு ஃப்ளைட் வந்து எரிஞ்சு போச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னு நமக்கு தெரியாது. அது வந்து தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய ஃப்ளைட் வந்துட்டு எரிஞ்சு போயிருக்கு, கடலில் விழுந்திருக்கு. அப்பப்போ இது வந்து பாதிப்புகள் வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு நம்ம இந்த காலகட்டத்தில் இது நடந்தது மிக துயர சம்பவம். ஏன்னா டெக்னாலஜி எல்லாமே வந்து கம்ப்யூட்டரைஸ்டு தொழில்நுட்பமாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் மேனுவலாக இருந்தப்பவே நல்ல நிலைமையில தான் நல்ல நிலைமையில இந்த ஃப்ளைட்டோ எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தாலும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயினில் வந்து நம்ம சொல்கிறோம் இந்த புல்லட் ட்ரெயின், அதெல்லாம் நிறைய அச்சீவ்மெண்ட்டில் வந்துட்டு இருக்குது. அச்சீவ்மெண்ட்டு ஷிப்பாக இருக்கட்டும், இப்போ வந்து அப்போல்லாம் ஆறு மாதம் போகிற ஷிப்பெல்லாம் இப்போ வந்துட்டு ஒரே மாதத்தில் போகிற அளவுக்கு ஃபாஸ்டிங் ஃபாஸ்ட்டாக போகிறது, இந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது எப்படி நடந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுதான் ஆக்சிடென்ட் சொல்கிறது, எதிர்பாராமல் நடக்கிற விஷயம். ஆனாலும் இது எவ்வளோ மனசை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது தாங்க. இப்போ ஒரு குண்டை ஒரு ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடக்குது, போர் தொடுக்கிறாங்க. அதில் வந்துட்டு இப்போ வந்து அணு ஆயுதங்களை பயன்படுத்தி மக்களை வந்து நிறைய உயிர் சேதங்கள்லாம் நடக்குது. அது வந்து போர் தர்மம், அதனால நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி இப்போ நிறைய பேர் ஜாபுக்காக ஃபாரின் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே சிட்டிசன் வாங்கி அவங்களோட குழந்தைங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு ஃபேமிலியாக போயிருப்பாங்க. அப்புறம் ஒரு மெடிசன், அதாவது உடல் ரீதியாக இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு உடம்புக்கு முடியல அப்படிங்கிறதுக்காக ஃபாரின் போனால் அங்கே ஃபாரின் ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி போனவங்களும் இருந்திருப்பாங்க. மெடிக்கலாக ஹெல்த்துக்காக, இந்த மாதிரி பிஸ்னஸ் எத்தனையோ விஷயங்களுக்காக. ஆனால் இன்னைக்கு எதிர்பாராத விதமாக இந்த அசம்பாவிதம் நடந்துருச்சு. நடந்தது வந்து நம்மளால ஏற்றுக்க முடியாது. ஆனால் இதுலேருந்து வந்து இதை இந்த இது எதுக்காக நான் சொல்ற இந்த வீடியோ பதிவுனா, இதில் ஒரு படிப்பினை நம்ம கற்றுக்கணும். அதுக்காக தான் வாழ்க்கையில் வந்துட்டு அதுக்காக நம்ம வந்து ஃப்ளைட்லாம் ஏறக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அது நான் இப்போ வந்து இப்போ ரோடுவே போனாலும் சரி, கப்பலில் போனாலும், கடற்கரை மார்க்கமாக போனாலும் சரி, எல்லா இதுலேயும் வந்துட்டு எல்லா துறைகள்லையுமே ஆபத்துக்கள் இருக்கும். ஏன் வீட்டிலே இருந்தால் கூட கரண்ட் ஷாக் அடிக்கலாம், கேஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், குடிக்கிற தண்ணியில ஃபுட் பாய்சன், சாப்பிட்ற உணவுல ஃபுட் பாய்சன், ஆயிரம் விஷயங்கள் நடக்கும். அது எதிர்பாராது நடக்கிறதுக்கு பேரு ஆக்சிடென்ட் சொல்றோம். அந்த மாதிரி தான். அதுக்காக நம்ம ஃப்ளைட்டே போகக்கூடாது, ஷிப்புலேயே போகக்கூடாது. ஷிப்புன்னு எது ஞாபகம் வருது பாருங்க. ஷிப்பு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி நைட்டு தொடங்கி கிளம்பி அடுத்த நாள் ஏப்ரல் பதினஞ்சுல அந்த கப்பல் வந்துட்டு டைட்டானிக் கப்பல் மூழ்குது. எதனாலன்னா அன்னைக்கு வந்துட்டு கப்பல் நல்லா தான் இருந்திருக்கு, தொழில்நுட்பம்லாம் அதுல எதுவும் கிடையாது, தொழில்நுட்ப கோளாறால கிடையாது. எதிர்பாராத விதமா அங்க ஒரு பனி பாறை இருந்ததுல மோதிடுச்சு. அதனாலதான் அதுல அந்த ஷார்ப்பா பாறை குத்துனதுனால ஷிப்புக்குள்ள நீர் போய் அதுல இருந்து அதுல பயணம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு பயணிகள்ல ஆயிரத்தி ஐநூறு பயணிகள் வந்து காப்பாற்றப்பட்டார்கள். ஏன்னா அதுல அந்த பாதுகாப்புக்கு வச்சிருந்த இப்ப வந்து தண்ணியில நம்ம சேஃப்டிக்கு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த அது சேஃப்டி ப்ரூஃப் அதெல்லாம் வந்துட்டு கம்மியா தான் இருந்திருக்கு. படகு வச்சிருப்பாங்க, அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு அதெல்லாம் கம்மியா தான் இருந்திருக்கு. அதனாலதான் அவங்களால அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத அளவுக்கு நம்பிக்கை. எப்படின்னா தொழில்நுட்பம் அவ்வளோ டெக்னாலஜி வந்துட்டு டெக்னாலஜி மட்டும் கொண்டு வந்திருக்காங்க ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலே. அதனால அவங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில இந்த கப்பலுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனா அது உண்மைதான். அந்த கப்பல்னால அதுல எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. அங்க நடந்ததே வந்து வேற, பனிப்பாறை மோதினதுனாலதான் உங்களுக்கு வந்துட்டு அந்த கப்பலுக்கு டைட்டானிக்கு அந்த மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தாங்க இன்னைய வரைக்கும் இப்ப கப்பல் எத்தனையோ, அதாவது நம்ம வந்து நினைச்சு ஏதோ நடந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்காது. அது கரெக்டாக தான் இருக்கும். அன்னைக்கு நடந்த அந்த டைட்டானிக் அப்புறம் இது வரைக்கும் அந்த அளவுக்கு பெருசா வந்து பயணிகள் கப்பல் ஏதாவது ஆச்சா அப்படின்னா இல்லை. அதனால எதுக்கு இதை உதாரணம் காட்டுறேன்னா, இதெல்லாம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். லாஸ்டா கூட அமெரிக்காவில் கடல்ல வந்து அமெரிக்கன் கடல்ல ஒரு ஃப்ளைட்டு வந்து விழுந்து அதுல வந்து நீச்சல் தெரிஞ்சவங்க தப்பிச்சாங்க, இல்லை பாக்கியெல்லாம் இறந்துட்டாங்க. அது என்னன்னே கணக்குல வராத அளவுக்கு அந்த அமெரிக்க கவர்மெண்ட்டு சொல்லலை அப்படின்ற விஷயம் வெளியில பேசப்பட்ட விஷயமா இருந்தது நியூஸ் சேனல்கள், சோசியல் மீடியாக்கள்ல. அதை பத்தி அதான் அது சொல்றதுனால மக்களுக்கு ஒரு பயம் வரலாம் அப்படின்ட்டு தான். ஆனா நான் ஏன் இப்ப சொல்றேன் உங்களுக்குன்னா, இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் தான். அதுக்காக நம்ம பயந்துகிட்டு எங்கேயுமே எதுவுமே பண்ணாம வீட்டிலேயே உட்காந்துருக்க முடியாது. அப்படி இருந்தோம்னா என்ன ஆகுங்கிறீங்க? இந்த அளவுக்கு இன்னைக்கு அட்வான்டேஜா சயின்ஸ் எப்படி டெவலப் ஆச்சோ அந்த மாதிரி மாற்றங்களே இல்லாம போயிடுங்க. அப்படி மாற்றமே இல்லைன்னா மனிதன் எப்படி இருப்பான்? ஆதிகால மனிதன் மாதிரி தான் கட்ட வண்டியில தான் போய் ஆகணும், இல்லை நடைபாதையா தான் போகணும். அதுக்காக இந்த வீடியோ பதிவு கிடையாது. அதனால அது நடந்தது, நடந்து முடிஞ்சிருச்சு, துயர சம்பவம், நம்மளால கொண்டு வர முடியாது போன உயிர்களை, இழப்புகளை. ஆனா நம்ம அதுல இருந்து படிப்பினை கத்துக்கணும். என்னன்னு கேக்குறீங்களா? இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம வந்துட்டு பணம், எப்பவும் எல்லா மனிதர்களுக்கும் பணம் ஆசை இருக்கும், பொண்ணாசை இருக்கும், பெண்ணாசை இருக்கும். எல்லா ஆசைகளுமே வந்துட்டு நிறைவேறக்கூடியதுதான். நிறைவேறாம போனா நிறைய அது நிராசையா போயிடும். அதனால அதை நம்ம என்ன பண்ணணும்னா, மனிதன் வந்து வாழறப்பவே வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அன்பா இருக்கணும். அந்த அன்பு மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கு நிரந்தரம். பணம் மட்டும் சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் வந்து நம்மளை கடைசி வரைக்கும் காப்பாத்தாது, கூட வராது. ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த வயோதிகம் இருக்கு, இளமை காலம் போயிடும், அடுத்தது வய முதுமை வரும், அப்புறம் நோய் நொடிகள் வரலாம், சொந்த பந்தம் போகலாம், எல்லாமே நடக்கும். ஆனா அதுக்காக நம்ம வந்துட்டு அதை கட்டிட்டு அழக்கூடாது, நம்ம தைரியமா செயல்படணும். அதனால நம்ம அன்பு செலுத்துறோம் ஒருத்தருக்கு, அவங்க நம்ம மேல செலுத்தலைன்னா அதை விட்டுடணும், அவ்வளவுதான். அதுக்காக சொந்தம் இல்லையே, பந்தம் இல்லையே, பாசம் இல்லையே, பணம் இல்லையே, சொத்து இல்லையே, நகை இல்லையே அப்படின்னு நம்ம வந்து வாழக்கூடாது. அப்படி வாழ்ற வாழ்க்கையில நம்ம என்ன ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து போறப்ப என்ன ஆகும் தெரியுங்களா? எந்த ஒரு முயற்சியுமே இல்லாம, எந்த ஒரு திங்கிங்கும் இல்லாம, எந்த ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களும் இல்லாம தான் இந்த வாழ்க்கை வேஸ்டா போயிடும். அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ நம்ம கொஞ்சமாவது சொந்த பந்தத்தை நேசிங்கன்னு சொல்ல வரல, மக்களையே மனிதர்களையே நேசிக்கணும். மனிதன் மனிதனையே நேசிக்கலைன்னா அப்புறம் என்ன இருக்கு? அதனால அந்த உலக இந்த உலகத்துல வாழ நம்ம வந்திருக்கிறது கொஞ்ச காலம்தான். இன்னைக்கு இருக்கிறோம், அடுத்த நொடி, இந்த நொடி பேசுறேன், அடுத்த நொடி என்னன்னு எனக்கே தெரியாது. உங்களுக்கும் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க, வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது. அதனாலதான் இந்த வீடியோ பதிவை நான் சொல்ல வந்தேன். பணத்துக்காக நம்ம பணத்து பின்னாடியே ஓடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அறுபது எழுபது வயசுல நீங்க நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி, நான் நல்லா படிச்சேன்டா, ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டுடா, காலேஜ் ஃபர்ஸ்ட்டுடா, இப்போ வந்துட்டு மேரேஜ் பண்ணி பசங்கெல்லாம் வளர்த்து ஆளாக்கிட்டேன் அப்படின்னு நீங்க ஓஞ்சி ஒரு இடத்துல உட்கார்றப்ப உங்களுக்கு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அந்த வாழ்க்கையில என்னத்தை பார்த்தீங்க? ஓடிக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. அதனால வாழ்ற காலத்திலேயே வந்துட்டு தர்மம் பண்ணுங்க, புண்ணியத்தை கட்டிக்கோங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யலாம். நம்ம கிட்ட பத்து ரூபாய் இருந்தா அஞ்சு ரூபாய் கொடுக்கலாம், இல்ல ஒரு ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம். ட்ரெஸ் இருந்தா ஒரு அன் அவங்களுக்கு நம்ம இப்ப வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம். நம்மளால முடிஞ்சது போட்டுக்கிட்டு பழைய ட்ரெஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க. இந்த யார் அவங்க அனாதை இல்லத்துலேருந்துலாம் வந்து கேட்பாங்க. அவங்க வந்து டாடா ஏசி வந்துடும், நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறோம், கொடுங்க ட்ரெஸ்ஸு கொடுங்கன்ட்டு. அதெல்லாம் கொடுக்கறதுக்கு எத்தனையோ பேருக்கு மனசே இருக்காது. அது வேஸ்டானாலும் ஆக்குவாங்களே தவிர கொடுக்க மாட்டாங்க. அதாவது நீ உனக்கு தேவைக்கு போக மீதி இருக்கிறதா கொடுக்க போற, நீ ஒன்றும் உன்னோட தேவைக்கு உள்ளதை எடுத்து உன் பீரோவிலேருந்து புதுசாக கொடுக்க போறது இல்லை. அவங்க யாருக்கோ கொடுக்கட்டுமே, இல்லை அப்படி கொடுக்காம ஏமாத்துறவங்க அதெல்லாம் வாஷ் பண்ணி விற்கிறாங்கன்னா வித்துட்டு கூட போகட்டுமே, எப்படியோ போகட்டும். நானும் அப்படிதான், நானே என்னோட சன்னெல்லாம் அப்படிதான், ஹஸ்பண்டாக இருந்தாலும் அப்படிதான். எல்லாருமே ஒருத்தருக்கு வந்து பணம்னு கேட்டால் நம்மள்ட்ட இருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் சாப்பாடும் நம்மளால முடிஞ்சால் ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுறது, வாழ்க்கையில் அன்பை செலுத்துறது, இப்போ ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா அதை சொல்லி கொடுக்கறது, அறிவை வளர்த்து விடுறது, இதெல்லாம் வந்துட்டு நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அது வந்து இப்போ பார்த்தோம்ல, இந்த ஃப்ளைட்டில் போனவங்க இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருமே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க. அந்த சாம்பல் வந்து எதங்க சொல்லும், அடையாளமே தெரியல. அந்த உடல்களை உறவினர்கள்ட்ட ஒப்படைப்பதற்கு ஆதார் கார்டு, மற்றபடி அவங்க ரேஷன் கார்டு, அவங்க போன பாஸ்போர்ட்ல இருக்க ஐடி ப்ரூஃபு, இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்தாதான். அது மட்டும் இல்லை, அப்படியே கொடுத்துட மாட்டாங்க. அதை வச்சு செக் பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் அது வந்து எந்த உடலுக்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்லி அதில் யார் பேர் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அப்போது வாழ்க்கை வந்து நிர்ணயிச்சிருக்கு. மனிதன் ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம பிறப்புனா கொண்டாடுறோம், இறப்புனாலும் கொண்டாடுறோம். இதை சந்தோஷமா பிறப்பை எப்படி கொண்டாடுவீங்க? சந்தோஷமா கொண்டாடுவீங்க. இறப்பை வேதனையோட கொண்டாடுறீங்க. அப்படி வேதனையோட கொண்டாடுனா கூட சொல்லுவாங்க, வாழறதுக்கு நாலு பேர் இல்லைன்னாலும் போற காலத்துல கடைசி காலம்னு ஒண்ணு வருது இல்ல, அதுக்கு சொல்லுவாங்க பாடையில போறப்ப தூக்கவாது நாலு பேர் வேணும்னுவாங்க. அப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுது புரண்டு அந்த இறுதி சடங்கு செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு கூட அவங்களுக்கு யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு சாம்பல் ஆயிட்டு அரைக்குறை உடலா பாதி உடலா கருகி இருக்காங்கங்க. அதை பார்க்குறப்ப பாடம் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு பா படிப்பினையை கற்றுக் கொடுக்கணும். அந்த படிப்பினை எப்படி இருக்கணும்னா, லைஃப்ல வந்துட்டு நம்ம வாழ்க்கையை மட்டும் பார்க்காம மற்றவனுக்காகவும் மற்றவன் மீதும் கருணை வச்சு கண்டிப்பா வாழுங்க. நான் சொந்த பந்தத்துக்காக சொல்ல வரல, நண்பனுக்காக சொல்ல வரல, பக்கத்து வீட்டுக்காரனுக்காக சொல்ல வரல, மனிதனுக்காக சொல்ல வந்திருக்கேன். மனிதன் மனிதனாய் மனிதனா பார்க்கணும். அவனுக்கும் மனசு இருக்கு, நமக்கும் மனசு இருக்கு. என்கிட்ட இருக்க மனசு தானே உங்ககிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கிறது தானே என்கிட்ட இருக்கு. அதனால அந்த மனசுக்குள்ள நான் என்ன நினைக்கிறேனோ அதுதானே நீ நினைப்ப. எனக்கு சந்தோஷம் வேணும்னா உனக்கும் சந்தோஷம் வேணும் தானே, உனக்கும் சந்தோஷம்னா எனக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு ஏன் பொறாமப்படணும்? ஐயோ அவன் கார் வாங்கிட்டானே, அவன் பங்களா வாங்கிட்டானே, அவன் ஃப்ளைட்ல போறானே, என்ன கொடுமைங்க இது. இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு இவ்வளோ போராட்டம், இவ்வளோ ஒரு எண்ணங்கள், இந்த கேடுகட்ட எண்ணத்தெல்லாம் ஏன் சுமந்துக்கிட்டு வாழ்றீங்க? அது மட்டும் கிடையாது, ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அந்த ஃப்ளைட்ல போனவங்க அவங்க வந்துட்டு லண்டன்ல ஹஸ்பண்ட் ஒர்க் பண்றாரு. இங்க தமிழ்நா இந்தியாவுக்கு வந்துட்டு ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு சிட்டிசன் வாங்கிட்டு லண்டனுக்கு கூப்பிட்டு போறாரு. அப்ப செல்ஃபி எடுத்து போட்டிருக்காரு பாருங்க. கடைசி நிமிஷம் அவர் சொல்றாரு, ஃப்ளைட்ல உட்காந்துட்டு அந்த பசங்க உட்காந்துருக்காங்க, இந்த கிளிப்பை பார்த்தீங்கனாலே தெரியும், சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அவங்க செல்ஃபி எடுத்து போடுறாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நீங்கெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல அதை பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவை நீங்க பார்த்துருக்கலாம். அதாவது இதுதான் நாங்க இந்தியா விட்டு போற கடைசி நாள், கடைசி நிமிடம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அவங்க வாய் முகூர்த்தம் கடைசி இந்த உலகத்தை விட்டே போறதுக்கான கடைசி நிமிடங்களாக மாறிய தருணம் அது வந்து மிக கொடுமையிலும் கொடுமை. இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வர்றப்பதான் அதை தெரிஞ்சுப்பாங்க, வாழ்க்கையை உணருவாங்க. அப்படின்னா இந்த மனித வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இல்லாத போயிடும். படிப்பினைகள்ல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கணும். அதுதான் வந்து மனிதர்களை மனிதனா வாழ வைக்கும் இந்த பூமியில. இல்லைன்னா என்ன ஆகும், காட்டுல மிருகங்கள் வாழுது இல்லைங்களா, அது ஒண்ணு ஒண்ணு அடிச்சு சாப்பிடும். யானையை வந்து புலி சிங்கம் அடிச்சு சாப்பிடும். யானை என்ன பண்ணும், மற்ற மிருகங்களை தோஷம் பண்ணும், மரம் செடிகளை உடைச்சு போடும். அந்த மாதிரி தாங்க காட்டுல இருக்க மிருகங்கள் வந்து ஐந்தறிவு. அதனால அது வந்து வாழ்றதுக்காக எதை வேணா பண்ணும். என் இன்னொரு மிருகத்தை தன்னோட காட்டுல தான் கூட இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மிருகத்தை அடிச்சு தோஷம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இப்ப அதுதான் நாட்டுல நடந்துட்டு இருக்கு. என்ன பண்றான்னு கேளுங்களேன், சின்ன பசங்க ஸ்கூல் போற வயசுலயே அவனுக்கு போதை வஸ்துக்களை கொடுத்து அவனை ஸ்கூலுக்கும் அனுப்பாம அவனோட வாழ்க்கையும் வாழ வைக்காம பாதியிலே அவனை கொன்னு தூக்கி எறிகிற சொசைட்டியா மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் மிருகங்கள் நிறைந்த இந்த பூமியை வந்து மிருகங்களா வாழக்கூடிய மொத்தமே அப்படியே மொத்த வேர்ல்டுமே மிருகமா மாறிட்டு போயிட்டு இருக்கிறத பாக்குறப்பதான் மக்கள் வந்து மக்களாவே இல்லை, மனிதர்கள் மனிதராகவே இல்லை. அதனால வந்து இப்போ பாருங்க, ஸ்கூலுக்கு பொண்ணுங்களை நீங்க தைரியமா அனுப்புவீங்களா? அது ஸ்கூல் போயிட்டு வந்தா ஸ்கூல் ஆசிரியரால கெடுக்கப்படுது, சக மாணவனால கெடுக்கப்படுது. லாஸ்டா ஒரு நியூஸ் பார்த்தேன், தந்தி நியூஸ். அதுவும் அதுல என்ன வந்ததுன்னா, மொத்தம் வந்து பன்னெண்டு பசங்க ஒரு பத்து வயசு பொண்ணை கெடுத்திருக்கானுங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக போலீஸ்காரங்க கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்து நிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு முன்னாடி நிக்கிறப்போ ஜட்ஜு கூப்பிடுவார் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி அவங்க வெயிட் பண்றாங்க. அந்த சமயத்துல அந்த பன்னெண்டு பசங்க சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்க அவங்கள கூட்டிட்டு வந்த அந்த போலீஸும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்கங்க அவங்களோட சேர்ந்து. எதை பேசுறாங்க என்னன்னு தெரியல, ஆனா இது மட்டும்தான் அந்த நியூஸ்ல காமிச்சாங்க. அவங்க பன்னெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அதாவது அவங்க அந்த பொண்ணை கெடுத்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, தனக்கு வரப்போற தண்டனையை பத்தி கவலையும் படலை. அவங்க மட்டும் ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி ஜாலியா சிரிச்சு பேசிட்டு அவங்க நிக்கிறாங்க. அது போலீஸும் வந்து அவங்க கூட பேசி சிரிச்சிட்டு இருக்கு. இதுதான் நடந்ததுங்க. இந்த தந்தி நியூஸ்ல இது பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம்ல வந்த ஒரு நியூஸ் தான். அதனால அவங்களுக்கு வந்துட்டு புரிய வைக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா புரிய வச்சிருக்கணும், இல்ல சமுதாயம் அங்க புரிய வைக்க முடியலையா, அடுத்தது அவங்களுக்கு ஆசிரியர்கள் புரிய வச்சிருக்கணும். அங்கேயும் அந்த புரிதல் இல்லையா, அவங்க சமுதாயத்துக்கு வந்தாங்க இல்லைங்களா, அப்போ இந்த சமுதாயம் அவங்கள வந்துட்டு புரிய அவங்களுக்கு புரிதலை கொடுத்துருக்கணும். அதாவது வெளி உலகம். அப்ப வீட்டுல வந்துட்டு ஒரு குடும்ப சூழ்நிலை நல்லா இருந்துச்சுன்னா வெளி உலகம் சமுதாயம் இருக்கு இல்லைங்களா, அவங்கள சீர்கெடுக்குது. இப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்பெடுத்துக்கிறது? நாம தானே, மக்களாகிய மனிதர்களாகிய நாம தான் பொறுப்பெடுத்துக்கணும். அதனால இந்த மாதிரி இப்போ இந்த ஃப்ளைட் கிராஷ் மட்டும் இல்லைங்க, இயற்கை பேரிடர்லாம் நிறையா நடந்துட்டு தான் இருக்கு. லாஸ்டா வந்துட்டு வியட்நாம்ல பார்த்தோம், எவ்வளோ வந்துட்டு பூகம்பம் ஏற்பட்டது, நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதில் எத்தனை வந்து பொருள் சேதம், உயிர் சேதம்லாம் நம்ம பார்த்தோம். இது ரீசெண்டாக நடந்துச்சுங்க. அப்புறம் இதுக்கு போன வருஷம் லாஸ்ட் இயர் வந்து கேரளாவில், இந்தியாவில் கேரளாவில் வயநாடுல நடந்தது இல்லைங்களா, அது நிலச்சரிவு. இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகளும் மனிதனுக்கு பாடத்தை கற்பிக்குது. இந்த மாதிரி நம்ம அறிவியல் முறைப்படி நம்ம தான் மனிதன் தான் உருவாக்குனது அப்படின்னு நினச்சி நம்ம ஏமாந்து இருமாந்து நம்ம வந்துட்டு நான் தண்ணிலே மறந்து போய் இருக்கோம் இல்லைங்களா, பறக்கிறோம் நல்லா ரெக்கை கட்டிக்கிட்டு, அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும் நமக்கு ஆபத்துகள் இருக்குது. அதனால நம்ம எந்த விஷயத்துக்கும் எக்ஸைட்மெண்ட் ஆகி நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு ஒரு தாட் ப்ராசஸ்ல மனிதன் வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு படிப்பினையை நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அப்புறம் மற்றபடி இந்த அவங்க நடந்த அந்த சம்பவங்கள் சம்பவத்தினால போன உயிர்களுக்காக நம்ம கண்ணீர் அஞ்சலி கண்டிப்பாக செலுத்தணும். மனம் இறங்கி அந்த அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துங்க. நம்ம வீட்டில் நடந்திருந்தா நம்ம எவ்வளோ துயரப்படுவோம், வேதனைப்படுவோம், அழுத அங்காளாய்ப்போம். அதனால அதை மறக்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம நம்மளால முடிஞ்ச ஒரு அஞ்சலியும் செலுத்துவோம். இதுதான் இந்த வீடியோ பதிவு. எப்படி இருக்குது என்னன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதாவது எப்படி இருக்குன்னா, அந்த ஃப்ளைட் கிராஷை பற்றி இல்லை, வாழ்க்கையில் மனிதன் எப்படி வாழணும், இது மாதிரி விஷயங்கள்லேருந்து படிப்பினையை நம்ம எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்காக தான். Okay, bye, see you next video. அப்புறம் என்னோடய வீடியோ, என்னோடய channel name Appu Dheva channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay, bye, see you next video. Bye.